Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனி நாள் பகுதியில் இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இருட்டிற்கு பிறகு வெளிச்சம் வருவது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக வெளிச்சம் தோன்றும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற சக்தியோடு தான் நம்மை இறைவன் படைத்திருக்கிறான். நம்முடைய படைப்பு என்பது மிகப்பெரிய வரம் என்று சொல்லலாம். மனித படைப்பு என்பது மிகப்பெரிய வரம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புண்ணியங்கள் காரணமாக, கடந்த பிறவியில் அவர்கள் செய்த புண்ணியங்களின் காரணமாக நற்பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவே அவர்கள் நடக்கலாம். ஒரு சிலருக்கு அதில் தடைகளும் குறைவாகவும் இருக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு மனிதரும் வாழ்கின்ற காலம் வரை வாழ்க்கை உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம் செய்கின்ற தவறு என்னன்னா, நமக்கே தெரியாம சில அகலமாக கால் வைத்து விடுவோம். மற்றவர் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து நாம் வாழ ஆசைப்படுவோம். ஆனால் நமக்கு எது சரியாக இருக்கும், நம்முடைய நிலைப்பாட்டினை எப்படி கொண்டு செல்ல முடியும், தடைகள் இல்லாமல் எப்படி வாழ்க்கையை நடத்தி செல்லலாம் என்பது நம்முடைய வருமானத்தை வைத்து, நம்முடைய குடும்ப நிலையை வைத்து எல்லாவற்றையும் அனுசரித்து சென்று வாழ்கின்ற போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாமல் போகும். நாம் அதிக அளவிற்கு ஆசைப்பட்டு அதிக முயற்சிகளை மேற்கொண்டு சங்கடங்களுக்கு நாமே ஆட்பட்டுக் கொள்கிறோம். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய கடைசி நாள் வரையில் உறுதியாக உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் இடையில் நாம் செய்கின்ற சின்ன சின்ன தவறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகளாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே இனிமையான நாளாக இருக்கும். அதற்கு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் நிச்சயமாக உங்களை பாதுகாக்கும். இந்த நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை தசமி திதி இரவு ஏழு முப்பது மணி வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி ஆரம்பமாகிறது. கார்த்திகை நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பது மணி வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று பார்த்தீங்கன்னா சித்த யோகமாகவும் அமிர்த யோகமாகவும் இருக்கிறது. இந்த நாள் இரண்டு யோகமும் கலந்த நாளாகவே இருக்கிறது. ஒரு சிறப்பான நாள் என்று கூட சொல்லலாம் இந்த நாளினை. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது.
ராகு காலம் என்று பார்க்கின்ற போது மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைக்கு சூலம் என்று பார்க்கின்ற போது வடக்கு திசைக்கு சூலமாக இருக்கிறது. அதற்கு பரிகாரமாக பால் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று துலாம் ராசினருக்கு சந்திராஷ்டமம். துலாம் ராசினர் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக இது ஆடி மாதம். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை என்கின்ற போது அம்மனை வழிபடுவது என்பது நமக்கு யோகத்தை உண்டாக்கும், நன்மைகளை அதிகரிக்கும். அம்மன் வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தும். அதற்கு மேலாக உங்களுடைய குலதெய்வத்தை எண்ணி வழிபட்டுக் கொள்ளும் போது, சங்கடங்கள் நேருகின்ற போது, பிரார்த்தனை செய்து கொள்கின்ற போது அந்த சங்கடங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பிக்கும். சூரிய உதயம் இன்று காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று மணி. தொடர்வோம். இன்று மேஷ ராசினருக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல முடியும். அதற்கு காரணம் சந்திர பகவானும் குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் இணைந்து குரு சந்திர யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்ற காரணத்தினால் இரண்டாம் இடத்தில் சந்திரனும் குருவும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கும், பண வரவினை அதிகரிக்கும். அதே போல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து குருமங்கள யோகத்தையும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாம் விலகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கும். சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. ரிஷப ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. என்ன காரணம்னா, உங்கள் ராசிக்குள் மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கின்றார்கள். மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய கிரகங்கள். குரு சந்திர யோகத்துடன் குருமங்கள யோகத்துடன் இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும், செயல்களில் தெளிவு இருக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தால் அதை எதிர்கொண்டு உங்களால் சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இன்றைக்கு ஏற்படும். அலுவலக பணியில் உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், நெருக்கடிகள் நீங்கும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரும், உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வழக்கமான நாளை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் நீங்க நெருக்கடிக்கு ஆளாவீங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான். விரயஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் உங்கள் மனம் குழப்பமடையும்.
எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். சில தடைகளையும் இன்று நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்திலும் வார்த்தையிலும் சில தடுமாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் தள்ளி போகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் மிகுந்த நிதானமாக இன்று செயல்பட வேண்டும். வரவு செலவில் கூடுதலாக கவனம் செலுத்தி வர வேண்டும். நெருக்கடிகள் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதால், செலவுகள் திடீர் செலவு என்று ஏற்பட வாய்ப்பிருப்பதால் உங்களுடைய செயல்களில் கொஞ்சம் கவனம் உங்களுக்கு வேணும். குறிப்பாக பணத்தை கையாளுகின்ற போது அதில் கவனம் இருக்க வேண்டும். யாரை நம்பி இன்று எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். யாருக்கும் இன்று கடனும் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தால் திரும்பி வருவதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். கவனமாக செயல்பட்டால் இன்றைக்கு உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாமல் போகும். இல்லை என்றால் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கடக ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கு வழி தெரிகின்ற நாளாக, ஒளி தெரிகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருச்சந்திர யோகம் உங்களுக்கு இன்று ஏற்படுகிறது. இப்போ வரவிற்கு இன்று குறைவிருக்காது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இன்று தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி ஒரு ஒளிமிக்க பாதை தெரிகின்ற நிலை இன்று உங்களுக்கு ஏற்படலாம். இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. ஒன்று குருச்சந்திர யோகம், மற்றொன்று குரு மங்கள யோகம். இந்த யோகத்தின் காரணமாக உங்களுடைய செயல்களில் தெளிவு இருக்கும். நினைத்ததை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்ததை அடைய முடியும். ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவராக இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் வெவ்வேறு விதமானதாக இருக்கும். இன்று உங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அதை அடைகின்ற நிலை ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாகவே இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, நிறையவே நெருக்கடிகளை சந்தித்து வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த நாள் யோகமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் செய்து வருகின்ற தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் இன்று ஏற்படும். பணியாளர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இன்றைய தினம் ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற முடிவுகள் எடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த ஆதாயத்தை உங்களால் அடைய முடியும். இந்த நேரத்தில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதால் இந்த தகவலை சொல்றேன். என்னதான் இருந்தாலும் எல்லா விதமான தடைகளையும் உடைத்து ஆதாயம் காணக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. அதற்காக சங்கடப்பட வேண்டாம்.
எந்த ஆதாயமான நாளாக இருந்தாலும் நமக்கு அதில் வந்து உழைப்பு இருக்க வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும், திட்டமிடுதல் இருக்க வேண்டும். அது சின்ன சின்ன விஷயங்கள் தடைகள் உண்டாகின்ற போது அதில் நமக்கு தடைகள் ஏற்படும். இன்றைக்கு உங்களுக்கு ஆதாயமான நாள். அதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுங்கள், நன்மை அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, வழக்கமான நாளினை விட இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கும். பாக்கிய ஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. குரு பகவானின் பார்வை வழக்கமாக உங்கள் ராசிக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால் அறிவு தெளிவாகி இருக்கிறது. வாழ்க்கை வசப்பட ஆரம்பித்திருக்கிறது. உங்களுக்கு நிறையவே சங்கடங்களை சந்தித்து வந்த நிலையில் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்று பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், குரு. அதன் காரணமாக குலதெய்வ வேண்டுதல் என்பது, இஷ்ட தெய்வ வேண்டுதல் என்பது உங்களுடைய சங்கடங்களை நீக்கி வைக்கும், எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும். இன்றைய நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கிறது. இது ஆடி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை என்பதால் அம்மன் வழிபாடு செய்வதன் வழியாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு, நிம்மதி உண்டாவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு எல்லா வகையிலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, பொறுமை என்பது அவசியம் உங்களுக்கு. என்ன காரணம்னா, எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கின்றார்கள். குரு பகவான் எட்டாம் இடத்தில், சந்திர பகவான் எட்டாம் இடத்தில், செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்தில். முடிந்தவரை இன்று வாகன பயணத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்று உங்களுக்கு வேண்டாம். அப்ப எப்படி சாப்பிட்றது, எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான். வழக்கமான வேலைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ வழக்கமாக வேலைக்கு போய் தான் ஆகணும், வழக்கமான வேலைகளை செய்து தான் ஆகணும். அந்த வேலைகள்லாம் செய்யலாம், அதில் எந்த விதமான தடைகளும் இல்லை. ஆனால் அந்த இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படாத அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இன்றைய தினம் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரலாம். உங்கள் மனதிற்கு அது சங்கடத்தை ஏற்படுத்தலாம். உடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு எதிராக மாறலாம். மேலதிகாரிகளால் நீங்கள் கண்டிக்கப்படவும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ நாள் கெட்டு போயிருக்கின்ற போது நம்முடைய செயல்களில் கவனம் இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனம் ஓட்டுபவர்கள், இயந்திர பணியில் இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு கவனமாக இருப்பதால் நன்மைகளை அடைய முடியும். இல்லையெனில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். விருட்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான யோகமான நாள் தான் இன்றைக்கு உங்களுக்கு. என்னன்னா, சப்தமஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையில் மூன்று பேருமே உங்கள் ராசியை பார்க்குறாங்க.
செவ்வாயும் பார்க்கிறார் ராசிநாதன், சந்திர பகவான் பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், எப்படி யோகத்தோடு இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கப் போகிறது. நேற்று வரை இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ, எதை நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதில் லாபத்தை அடையக்கூடிய நிலை இன்றைக்கு உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும். இந்த நாள் பொதுவாக ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். எல்லா விதமான பணிகளையும் இன்று நீங்கள் கையில் எடுக்கலாம். அதில் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். வாழ்க்கை துணையும் நண்பர்களும் இன்று உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆதாயமான நாள். தனுசு ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இன்றைக்கு உங்களிடம் கொஞ்சம் கூடுதலாகவே சுறுசுறுப்பு இருக்கும். எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியும், எந்த சங்கடங்கள் வந்தாலும் நம்மால் பார்த்து கொள்ள முடியும் என்ற எண்ணம் உங்கள் மனதிற்கு வந்துவிடும். அதற்கு காரணம் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், குரு என்ற கூட்டணி கிரகங்கள் அமைந்திருப்பதுதான். பொதுவாகவே இந்த நிலைப்பாடு குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் என்கின்ற போது எந்த விதமான சங்கடங்களும் நமக்கு ஏற்படாமல் போகும். அதே நேரத்தில் ஆறாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், மனநிலையில் இருந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும், எதிரிகளால் போட்டியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும், வழக்கு விவகாரங்கள் நமக்கு சாதகமாகும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இன்றைய நாளை பற்றி. அதனால் இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான, வழக்குகள் அறுபட்ட, ஆரோக்கியமான, செல்வாக்கு நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் திட்டமிட்டு செயல்படுங்கள். அதில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும், நன்மைகள் உண்டாகும், விருப்பங்கள் பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு இது அதிர்ஷ்டமான காலம் என்று பல முறை சொல்லிக்கிட்டே வந்துட்டேன். அதிர்ஷ்டமான காலத்தில் பொதுவாக குறைபாடுகள் என்பது இருக்காது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளித்து கொள்ள முடியும், சமாளிக்க முடியும். அந்த நிலையோடு தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை ஒரு ராசிக்கு இருக்கின்ற போது அவர்களுக்கு எந்த விதமான குறையும் வராது, எந்த விதமான அவமானமும் வராது, எந்த விதமான சங்கடமும் நெருங்காதுன்னு கூட சொல்லலாம். கௌரவத்திற்கு குறைவான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. அப்போ ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், குரு என்று மூன்று கிரகங்கள் சஞ்சரித்திருக்கின்றார்கள். குருமங்கள யோகமும் குருச்சந்திர யோகமும் இன்று உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்கிடப் போகிறது. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருப்பதால் மற்ற இரண்டு கிரகங்களும் இணைந்தே உங்களுக்கு நன்மைகளை செய்வதாக இருக்கின்றார்கள். அதனால் மிகப்பெரிய யோகத்தை இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய, தடைப்பட்ட வேலைகள் நிறைவேறிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான, அதிர்ஷ்டமான, லாபமான நாள் என்று சொல்ல வேண்டும்.
கும்பராசி நண்பர்களே, பொதுவாக நிறையவே போராடியாச்சு, இன்னும் போராடுவதற்கு என்ன இருக்கு என்ற கேள்வி கேட்ட உங்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும், நன்மையான நாளாக இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டேன்னு பார்க்காதீங்க. ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அரசு வழி செயல்களில் எல்லாம் ஆதாயம் கிடைக்கும். எதுவெல்லாம் தடைப்பட்டிருந்ததோ நேற்று வரை அவற்றிலெல்லாம் இப்போது முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மாதுர்ஸ்தானத்தில் சந்திரனும் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கின்ற நாள் இந்த நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாகின்ற நாளாக இருக்கும். இந்த நாளில் இதை செய்ய முடியும், இதை செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதன்படி செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. எப்படி பார்த்தாலும் இப்பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தொழில்ஸ்தானம் பலமாக இருக்கிறது. இப்பொழுது குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஜீவன தொழில் ஸ்தானத்திற்கு உண்டாக்கி இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். அதனால் தொழில் வியாபாரம் என்பது தடையின்றி போய்கொண்டிருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நெருக்கடிகள் இல்லாத நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய விருப்பங்களை இந்த நாளில் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதற்கு முன்னதாக இது ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு அல்லது அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். குரு சந்திர யோகத்தோடு ராசிநாதன் குரு பகவான் சந்திரனோடு இணைந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு தனாதிபதி செவ்வாய், குரு பகவான் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். குருமங்கள யோகமும் குருச்சந்திர யோகமும் இன்று உங்களுக்கு வழிநடத்தப் போகிறது. அதனால் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளித்திடக்கூடிய சக்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வழக்கத்தை விட துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கை உங்களுக்கு இன்று ஏற்படும். அந்த அளவிற்கு உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை வந்து பிரமிக்க வைக்கும். பொதுவாக சமுதாயத்தில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய, செல்வாக்கினை அடையக்கூடிய, வருமானத்தை எட்டக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.